ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கள்ளக்காதல் மற்றும் தகாத உறவை பிரிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தூவல் பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்ன, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து என்னை விட்டுட்டு வேற ஒரு பெண்ணோடு இருக்காங்க, இல்லை மனைவி வந்து என்னை விட்டுட்டு வேற ஒரு ஆணோட இருக்காங்க, இல்லை மகன் மகள், இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. சாமி இந்த மாதிரி வந்து விட்டுட்டு வேறு ஒருத்தவங்களோட இருக்காங்க, இதனால் வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா பேர் கெட்டு இந்த மாதிரி வந்து என்ன சம்பாதிக்கக்கூடிய காசு பணங்கள் எல்லாத்தையும் அங்கேயே கொடுத்துட்றாங்க, எங்கள் மேலே வந்துட்டு ஒரு பாசமே இல்லாமல் இருக்கிறாங்க, இதனால் எங்களுக்குள்ளே வந்து சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, நாங்களும் அவங்கள இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பிரித்து விட்றதுக்காக நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம் சாமி, எங்கே போய் கேட்டாலும் இந்த மாதிரி விஷயம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க, அதுக்கு உண்டான முறைகளும் செஞ்சு தர்றாங்க, ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே தர மாட்டேங்குது சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து இது ஆப்போசிட் பார்ட்டி வந்து வசியக்கட்டு போட்டு வச்சுருந்தாலுமே அதை வந்து முறுவாடு போட்டு மீண்டும் வந்து உங்கள் பக்கம் ஈர்ப்பை கொடுத்து கொண்டுட்டு வந்துருங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள பிரிவினை உண்டாக்கி விட்றோம் அப்படிங்கிற சொல்லி சித்த நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா பௌர்ணமி நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல வந்து சாம்பல் வந்து நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். சரிங்களா? சாம்பலை வந்து சேகரித்து அதை வந்து நல்லா வந்து சுத்தி பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? சுத்தி பண்ணினா அதில் இருக்கக்கூடிய அந்த மாசு அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இருக்கும், அதெல்லாத்தையும் போக்கிடணும். சரிங்களா? அதை போக்கிட்டு இது கூடயே வந்து ஈச்சஞ்செடியினுடைய மூலிகை வேறு, காக்கை பூண்டினுடைய மூலிகை வேறு, குரங்கு மூலிகையினுடைய மூலிகை வேறு. சரிங்களா? இது எல்லாத்தையும் முறையாக வந்து சாபம் போக்கி எடுத்து இது கூடயே வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அழிஞ்சி விதை தைலம் அதுவும் வந்து நல்லா சேர்த்து இந்த எல்லாத்தையும் நல்லா வந்து சூரணம் மாதிரி செஞ்சுக்கணும். சரிங்களா? சூரணம் மாதிரி செஞ்சு இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நல்லா அந்த பவுட்ரு, அதாவது வந்து சூரணங்கிறது என்ன கேட்டிங்கன்னா பவுட்ரு பொடி மாதிரி செய்து இதை வந்து அந்த சாம்பலோடு சேர்த்து நல்லா கலந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். இது மேக்ஸிமம் வந்து வீட்டுக்கு வெளியே ஆற்றங்கரையோரமாகவோ ஏரிக்கரையோரமாகவோ பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா நல்ல பலன் வந்து பார்க்கலாம்னு சொல்லி சித்த நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த மாதிரியான இடங்களில் தளவாழைகளை விரித்து அதற்கு மேலே இந்த சாம்பலை வந்து இந்த சாம்பலோட மூலிகை இது சேர்த்து வச்சுருக்கீங்களா, இதை வந்து கொட்டி பரப்பி விட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சி இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்துட்டு மாவிளக்கில் தீபம் ஏற்றணும். சரிங்களா? அதாவது வந்துட்டு பச்சரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, பச்சரிசி மாவில் வந்துட்டு அந்த தீபம் மாதிரி பிடிச்சு அதை மாவிளக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த விளக்குனால தீபம் போடணும். தீபம் போட்டு வேப்பெண்ணெய் ஊற்றி தான் தீபம் ஏற்றணும். வேப்பெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான மந்திரம் நான் இந்த வீட்டில் கொடுத்து இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடியிற வரைக்கும் மந்திர உச்சாடனம் கொடுக்கலாம். இதே நீங்கள் பௌர்ணமி நாளைக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பூஜைகள் செய்து நீங்கள் முறையாக வந்து ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு அந்த சாம்பல் நீங்கள் முறையை எடுத்து சேகரித்து வச்சுட்டு இதை வந்து யாருடைய வசியத்தில் இருக்காங்களோ அவங்களுடைய வீட்டு வாசல்லையோ இல்லை அவங்க போக வர பாதையில் இருக்கக்கூடிய, அதாவது முச்சந்தி, ருத்ரபூமி இந்த மாதிரியான இடங்கள்ல வந்துட்டு இதை நீங்கள் தூவி விட்டுட்டீங்கனால அவங்க அந்த வழியாக போகும்போது இதில் நீங்கள் ஆவாகனப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய தேவதை வந்து அவங்க மேலே ஏறி அவங்களுக்குள்ள காரணமே இல்லாமல் சண்டைகள் உருவாக்கி பிரிவினை உண்டு பண்ணி உங்கள் பக்கம் கொண்டு வந்து சேர்த்துருன்னு சொல்லி சித்திரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்டு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.